அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு முக்கியமான ஆன்மீக ஆலோசனை உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். மிக மிக முக்கியமான ஆன்மீக ஆலோசனை. வீட்டில் இருக்கும் தெய்வத்திற்கு நைவேத்தியம் வைக்கும் பொழுது இந்த தவறை செய்தால் அந்த நைவேத்தியத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அன்பானவர்களே, ஒரு ஆன்மீக செய்தி நீங்கள் கேள்விப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை ஒரு பத்து பேருக்காவது அதை பகிர்ந்துக்கோங்க. அப்போ தான் ஆன்மீகம் வளரும், ஆன்மீகம் மலரும். இது ஒரு அன்பு வேண்டுகோளாக உங்கள் முன் வைக்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, பார்வை இல்லாதவனுக்கு முதன் முதலாக பார்வை வந்தால் இதுவரை தனக்கு கை கொடுத்த கைத்தடியைத்தான் முதலில் கைவிட்டு விடுவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லுகின்றேன், பார்வை இல்லாதவனுக்கு முதன் முதலாக பார்வை வந்தால் இதுவரை தனக்கு கை கொடுத்த கைத்தடியைத்தான் முதலில் கைவிடுவான். இதுதான் மனித இயல்பு. எனவே நீங்கள் யாருக்கேனும் உதவி செய்து அவர் அந்த உதவியை மறந்து, நன்றியை மறந்து உங்களை இகழ்ந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதேனும் தீங்கிழைத்தாலோ அது மனித இயல்பு என்று கடந்து விடுங்கள். அதை நினைத்து மன வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இது மனித இயல்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நாம் வீட்டில் இறைவனுக்கு பூஜை செய்யும் பொழுது நெய்வேத்தியம் வைப்பது வழக்கம். அதுவும் குறிப்பாக முக்கியமான விசேஷமான பூஜைகள் செய்யும் போது மிக சிறப்பாக இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்போம். அப்படி இறைவனுக்கு நெய்வேத்தியம் சமைத்த உணவுகளை பரிமாறும் பொழுது வெறும் கைகளால் இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்தால் நிச்சயமாக அந்த நெய்வேத்தியத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒரு கரண்டியை நீங்கள் பயன்படுத்தி நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு பரிமாற வேண்டும். சமைத்த உணவை இறைவனுக்கு படைக்கும் பொழுது கரண்டியின் துணை கொண்டு பரிமாற வேண்டுமே ஒழிய வெறும் கைகளால் அந்த நெய்வேத்தியத்தை தொட்டு பரிமாறினால் அது இறைவனை சென்றடையாது. நீங்கள் இறைவனுக்கு பழங்கள் வைக்கிறீங்க, வாழை இலை விரிக்கிறீங்க, அதே போல் தேங்காய் வைக்கிறீங்க, பழம் வைக்கிறீங்க, அதற்கு இந்த விதிமுறை பொருந்தாது. சமைத்த உணவை இறைவனுக்கு பரிமாறும் பொழுது கரண்டியின் துணை கொண்டுதான் இறைவனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த நெய்வேத்தியம் இறைவனை சென்று சேராது. அந்த நெய்வேத்தியம் வைத்த அந்த புண்ணியமும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர நாற்பத்தி எட்டு நாள் தவ வாழ்க்கை பயிற்சி, எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத மிக எளிய தவ வாழ்க்கை பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியாக தரப்போகின்றேன். அதை போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் சித்திரை மாதத்தில் லக்ஷ்மி குபேர பயிற்சி எனும் அற்புதமான ஒரு பயிற்சியை முப்பது நாட்கள் நடக்கும் பயிற்சியை சித்திரை மாத லக்ஷ்மி குபேர பயிற்சியை நான் வாட்ஸ்அப் மூலமாக தர இருக்கின்றேன். மேற்சொன்ன பயிற்சிகள் பற்றிய விளக்கம், அதனுடைய கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷை வழங்க உள்ளேன். ஹோமத்தில் வைத்து முன்பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.